வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் அந்த பிளட் லார்ட் கூட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். சண்டை போட முடியாம இவனும் சியோங் பொங்கும் ரொம்ப அடி வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஃபயர் கிங்கும் இல்லாத காரணத்தினால இவங்க ரெண்டு பேரும் சாகர நிலைமைக்கே போயிடுவாங்க. ஆனா கரெக்டா அந்த நேரத்துல தான் நம்ம ஸ்வாட் செயின்ட் அந்த இடத்துக்கு என்ட்ரி ஆவாரு. அவர் தான் ஜாங் ரிச்சோ. ஸோ அவர் வந்து இந்த பிளட் லார்டை சமாளிச்சிருவாரு. என்னதான் நம்ம ஃபயர் கிங்கு கோமால இருக்கிற மாதிரி இருந்தாலும் அட்லீஸ்ட் நம்ம ஃபயர் கிங்கோட உயிருக்கு இப்போ ஆபத்து இல்லை அப்படின்றதுனால நம்ம ஜின்னும் ஒரு வழியா லாக் அவுட் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் கழிச்சு அவனோட திருப்பி ஒரிஜினல் உலகத்துக்கு வருவான். அப்படி வந்ததுக்கு அப்புறம் டைரக்டா ஒரு ரைடுக்குள்ள என்ட்ரு ஆவான். ஸோ இந்த ஒரு ரைடு ஆக்சுவலா இவங்க கில்டுல புதுசா சேர போற ஆளுங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக தான், ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி. ஆனா நம்ம ஜின்னு அப்படியே அங்க இருக்கிற எல்லா அயன் காலம்ஸையும் எல்லா ஏ ரேங்க் மான்ஸ்டர்ஸையும் கொன்னுட்டு இருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஜின்னு மொத்த அயன் காலம்ஸையும் கொன்னு முடிச்சுட்டு அப்படியே சென்டருக்கா கெத்தா நடந்து வருவாரு. இவனை பார்த்த உடனே அங்க இருக்கிற ட்ரைனிஸ்லாம் யோசிப்பாங்க, என்னாச்சு, ஒரு ஏ ரேங்க் மான்ஸ்டரை ஏதோ வெண்ணையை வெட்டுற மாதிரி வெட்டிக்கிட்டு திரியிறானே, இவன் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா இதெல்லாத்தையும் பண்ணா, இவன் என்ன மனுஷனா இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஜின்னு என்னடானா, சை இத்தனை மான்ஸ்டரை வெட்டியிருக்கேன், இவ்வளோ மலை மாதிரி வளர்ந்துருக்கு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் கொடுக்குதா, இப்படியே போச்சுன்னா நான் எப்பதான் டெவலப் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவத்துல வந்துகிட்டு இருப்பான். இப்ப பார்த்தா நம்ம சாங் இருக்குல்ல, அதுக்கு இன்னும் கோவம் இருக்கும். ஏன்னா இந்த ஒர்க் ஷாப்பே ட்ரைனிஸ்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்காக தான். இந்த மாதிரி எல்லா மான்ஸ்டரையும் நீயே கொண்டுட்டீன்னா அப்ப இவங்கள வச்சு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நீ கவலைப்படாதீங்க, இதெல்லாத்தையும் இவனுங்க சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்ல, அதனாலதான் நானே பண்ணிட்டேன், எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போயிட்டு அவ கூட சும்மா பேசிக்கிட்டு இருப்பான். நீங்க வேணா என் கூட டேட்டிங் வந்தீங்கன்னா எல்லாமே சரியா போயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு சொல்லுவான். உடனே இந்த சாங்கு, சி நீ போய் ஏதாவது ஒரு இதுல போய் விழுந்து செத்துடுறா, நீ எல்லாம் என்னோட டைப்பே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமா முறைச்சுக்கிட்டு போயிடும். இப்ப நம்ம டீம் லீடர் சோய் வருவாரு. வந்துட்டு மிஸ்டர் ஜின் தேக்யுங், இதுக்கு மேலையும் எங்களால பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்லுவாரு. அச்சச்சோ, டீம் லீடர் சோயே கொஞ்சம் கோவமா இருக்காரு போல. அது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா மிஸ்டர் சோய், அதாவது வந்து என்கிட்ட ஒரு நல்ல காரணம் இருந்துச்சு, நீங்க முதல்ல காரணத்தை கேளுங்களேன்னு சொல்லும் போது, ஆமா அந்த ஸ்பியரை எங்கிருந்து வாங்குனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஸ்பியரா? ஆமா, இந்த ஸ்பியரை பாருங்க, என்ன ஒரு சூப்பரான ஸ்பியர், ஒரு மாஸ்டர் கிளாஸ் பீஸ் ஆட்டியா அந்த மாதிரி அப்படியே செதுக்கி இருக்காயா செதுக்கி. இந்த மாதிரி ஒரு கிளாசிக்கான ஒரு எலகண்டான சைனீஸ் டிசைன்லாம் இப்பெல்லாம் கிடைக்கிறதே இல்லை. இது என்ன மேஜிக் கிறிஸ்டல் வச்சு உருவாக்குனதா, பார்க்க அருமையா இருக்கு, அற்புதமா இருக்கு அப்படின்னு அந்த ஸ்பியரை போட்டு புகழ்ந்துகிட்டு இருப்பாரு. அடா ஆமா, இந்த ஆள் இப்படிப்பட்ட ஆள் இல்ல, மறந்தே போயிட்டோமே அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த சோயி, நான் வேணும்னா இதை உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கவான்னு கேட்கும்போது இல்ல என்னால விற்க முடியாதுன்னு சொல்லிடுவான்.
ஆக்சுவலா நம்ம ஜின்னே நினைச்சாலும் இது அவனால விற்க முடியாது. ஏன்னா இது ஒரு பவுண்ட் ஐட்டம். அதாவது இந்த ஒரு ஸ்பியரை நம்ம ஜின்னால மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ஜின்னு இந்த ஒரு ஸ்பியரை முரிம் வேர்ல்டுல இருந்து இந்த வேர்ல்டுக்கு எடுத்துட்டு வர முடிஞ்சிச்சு. ஏன்னா இதை தவிர எல்லாமே முரிம் வேர்ல்டுலேயே தான் இருக்கும். அவனால இந்த ஒயிட் பிளேம்ஸை மட்டும் தான் அங்கிருந்து எடுத்துட்டு வர முடியும். இப்ப நம்ம பட்லர் கிம் நம்ம ஜின்னை பார்த்து கேட்பாரு, உங்களோட சீக்ரெட் என்ன? நீங்க ஒவ்வொரு தடவை பார்க்கும்போது ஸ்ட்ராங்கா மாறிட்டே இருக்கீங்களே, இதுக்கு ஏதாவது சீக்ரெட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே நம்ம ஜின்னு, சீக்ரெட்டா? ஒரு டிமென்ஷியால இருக்கிற ஒரு டிரான்ஸ்டண்டர்ட் லெவல் மார்ஷியல் ஆர்டிஸ்ட் கிட்ட ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் என்ன மாதிரி ஸ்ட்ராங்கா மாறிட முடியும் அப்படின்னு சொல்லுவான். இது என்ன எதுவும் ஜோக்கா? டிரான்ஸ்டண்டர்ட்னு சொல்றீங்க அப்படின்னா என்ன, இந்த நாவல் எல்லாம் வருமே அப்படின்னோடனே, ஆமா ஆமா நாவல் எல்லாம் வரும், நானுமே இந்த மாதிரி ரைடிங்லாம் போயிட்டு ரிட்டையர்ட் ஆனோடனே நாவல் எழுதலாம் நினைக்கிறேன், தலைப்பு என்ன தெரியுமா, முரிம் லாகின் அப்படின்னு சொல்லுவான். முரிம் லாகினா பேரை கேட்கவே நல்லா இல்லையே, இந்த தலைப்பெல்லாம் ஓடாதுங்க, இதெல்லாம் ஃபிளாப்பான கதை, இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஆமா எனக்கும் அப்படித்தான் தோணுது, இருந்தாலும் என்ன பண்றது, வேற வழி இல்லாம எழுதலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன், ஓடினா ஓடிட்டு போகுது அப்படின்னு நம்ம ஜின்னும் பேசிக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த ஒரு ரைடும் ஒரு வழியா கம்ப்ளீட் ஆயிடும். ஆக்சுவலா 7 நாள் போக வேண்டிய இந்த ஒரு ரைடு 3 நாள்ல முடிஞ்சு போயிடுச்சு. இதுக்கான காரணம் நம்ம ஜின்னு எல்லா மான்ஸ்டரையும் ஹண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டான். அதனால மான்ஸ்டரே இல்லாத காரணத்தினால இந்த ஒரு ரைடு சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. இவங்களும் எல்லாரும் வெளில வந்துட்டாங்க. ஸோ இப்ப இந்த கில்டுல இருந்து ஒரு ஒர்க் ஷாப்பை இவங்க எல்லாரும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணுமா வேணாமா, அதுக்கப்புறம் எந்த மாதிரி ட்ரைனிங்லாம் போக போகுதுன்றதை அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜின்னு ஹண்டர் இம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். உடனே இந்த சாங் பொண்ணும், ஆமா நானும் அவரை ரொம்ப நேரமா பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும் போது நம்ம சோய் தான் சொல்லுவாரு, அவருக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு அவர் போனாரு, ஆனா என்கிட்ட இன்னும் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எமர்ஜென்சியா? எமர்ஜென்சின்னு போற அளவுக்கு அப்படி என்ன ஒரு முக்கியமான விஷயம், ஏதாவது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா தான் இருக்கணும் போல அப்படின்னு இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருப்பாங்க. உடனே நம்ம ஜின்னும் போன் எடுத்து ஃபேமிலிக்கு எதுவும் ஆயிருக்குமோ, எதுக்கும் ஒரு தடவை கேட்டு பாத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் மட்டும் போட்டு வச்சிருப்பான். அந்த மெசேஜ் போன மாதிரியே இருக்கும், அவருக்கு ரிப்ளை எதுவும் வந்திருக்காது. அப்ப நம்ம ஜின்னுக்கு அவனோட ஒரு பழைய ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் வரும். பார்க் ஜிஹூன். ஏற்கனவே ஒரு தடவை இவன் கூட நம்ம ஜின்னை பார்த்துருப்பான்ல, அந்த கார்ல வச்சுட்டு அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட வந்திருப்பான்ல, இவன் கூட நம்ம ஜின்னை பார்த்துட்டு ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்லுவான்ல, ஸோ அவன்கிட்ட இருந்து தான் கால் வந்திருக்கும். அவன் நம்ம ஜின்னை மீட் பண்ணணும்னு சொல்லியிருப்பான். நம்ம ஜின்னும் அதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருப்பான். நம்ம ஜின்னு டாக்ஸியில போற வழியிலே யோசிப்பான், ஒருவேளை இவனும் ஏதோ ஒரு சதித்திட்டத்தோட தான் என்னைய கூப்பிடுறானோ அப்படின்னு. சே இருக்காது, அந்த ஹண்டர் வார்ன் பண்ணதை பார்த்துட்டு நானும் எல்லார் மேலையும் நம்பிக்கையே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஆயிட்டேன். இல்ல இல்ல, நான் முதல்ல லெவலப் ஆகணும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாதுன்னு இந்த பார்க் ஜிஹூனை பாக்குறதுக்காக அவனோட வீட்டுக்கு போவான். இப்ப இந்த பார்க் ஜிஹூனும் இவனை வரவேற்று உள்ளவா உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு இவனை கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். பார்த்தா ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு வீடு வச்சிருப்பான். உண்மையிலேயே ரொம்ப பெரிய வீடு. ஆக்சுவலா இந்த பார்க் ஜிஹூனோட அப்பா வந்துட்டு இந்த ஹண்டர்ஸை பேஸ் பண்ணி ஒரு பிசினஸ் நடத்திக்கிட்டு இருக்காராம். ஸோ அந்த ஒரு காரணத்தினாலதான் இவ்வளோ பெரிய வீடு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். நம்ம ஜின்னும் அவன் கூட நல்லாவே பேசிக்கிட்டு இருப்பான். இவனுங்க அவனுங்களோட பழைய ஸ்கூல் கதை அப்படி இப்படின்னு எல்லார பத்தியும் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப நீ காலேஜுக்கு போனியா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஜின்னு கேட்பான். ஆமா, நான் யூனிவர்சிட்டி ஆஃப் கொரியால தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். என்னது அவ்வளோ பெரிய காலேஜா? ஒரு பெரிய ஃபேமிலி, ஒரு பெரிய காலேஜ், அது மட்டும் இல்லாம ஒரு ஏ ரேங்க் ஹண்டரு. ச்சே என்ன வாழ்க்கடா, நானும் தான் வாழ்ந்தேனே. 7 வருஷமா ஒரே எஃப் ரேங்க் ஹண்டரா தேய்ச்ச ஸ்பியரையே திருப்பி திருப்பி தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். சை என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு நம்ம ஜின்னு அவனோட வாழ்க்கையும் பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம பார்க் ஜிஹூன் இவனோட மூஞ்சியை பார்த்துட்டு, நீ ஒன்றும் ரொம்பலாம் வருத்தப்படாத, அப்படி வருத்தப்படுற நிலைமையிலையா நீ இருக்க, நீயும் இப்போதைக்கு ஒரு பெரிய ஸ்டார் தான், சொல்லப்போனா எல்லா இடத்துலையும் உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ சீக்கிரமாவே டாப் 5 எஸ் ரேங்க் ஹண்டர்ஸ்ல ஒரு ஆளா மாறிடுவ போல, அந்த அளவுக்கு நீ இப்ப நீ பெரிய ஆளா மாறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல இந்த பார்க் ஜிஹூனுக்கு ஒரு கால் வரும். கால் வந்த உடனே யாரு இந்த நேரத்துல கால் பண்றதுன்னு நம்ம ஜின்னும் கேட்பான். இல்ல இது கில்டுல இருந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான கால், டீம் லீடர் தான் கால் பண்றாரு, நான் உடனே போய் பேசியாகணும், சாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம ஜின்னு அதெல்லாம் பரவாயில்ல, நீ சாரிலாம் சொல்ல தேவையில்ல, ஹண்டர்ஸ்னா கண்டிப்பா எல்லா நேரத்திலையும் முக்கியமான வேலை வரதா செய்யும், அதனால நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் அங்க இருந்து கிளம்பிடுவான். இப்ப நம்ம ஜின் கிளம்புனதுக்கு அப்புறம் இப்ப அந்த டீம் லீடர் கிட்ட இருந்து வந்த அந்த காலை ஸ்பீக்கர்ல போட்டு இந்த ஜிஹூன் பேசிக்கிட்டு இருப்பான். உடனே அந்த எண்ட்ல இருக்கிறவரும் ஜிஹூன் ஜிஹூன் கேக்குதா அப்படின்ற மாதிரி கேட்பாரா. உடனே இந்த பார்க் ஜிஹூன் சொல்லுவான், ஃபர்ஸ்ட் டீம் லீடர், நான் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை சொன்னேன், ஆனா நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை நான் பேசுற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும், தேவையே இல்லாம லைனை கிராஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை மிரட்டிக்கிட்டு இருப்பான். என்ன புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அவரும் புரிஞ்சுதுன்னு சொன்ன உடனே சரி இப்ப முதல்ல எதுக்காக நீங்க இந்த நேரத்துல கால் பண்ணீங்க, அந்த விஷயம் என்ன அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்ப அவரும் சொல்லுவாரு, உங்களுக்கு ஜங் ஹியூன் வோ தெரியும் தானே, டீம் பியோட லீடர், அவனுக்கு ஒரு சில உண்மைகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அவன் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. சரி அதனால என்ன, உடனே ஒரு ரைடை புக் பண்ணுங்க, ஒரு ஏறாங்கேட்டை புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவான். நீங்க அதையா பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், எத்தனை கேட் ரிலேட்டட் ஆக்சிடென்ட் ஒரு வருஷத்துக்கு நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கும் தெரியாது. அப்படி இருக்கிறப்ப அதை பத்தி யாருமே கவலைப்பட்டது கிடையாது. அதே மாதிரி பீஸ் கில்டு இருக்கே, ஜின் தேக்யுங், நான் ஏற்கனவே சுப்பீரியர்ஸ் எல்லார்ட்டையும் பேசிட்டேன், அவன் ஒரு நியூசன்ஸ், இருக்கக்கூடாத ஒரு நியூசன்ஸ் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜின்னு பீஸ் கில்டுக்குள்ள நுழைவான். அடுத்த நாள் பார்த்தா உள்ள நுழைஞ்ச உடனே அங்க புதுசா சேர்ந்த ஆளுங்க எல்லாரும் welcome welcome வெல்கம்னு எல்லா பக்கம் இருந்து கத்திக்கிட்டு இருப்பானுங்க. பாடியோ இவனுங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு என்னைய பாக்குற மாதிரியே இருக்கு, நானும் முத முதல்ல ஹண்டரா மாறினப்ப இப்படித்தான் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிப்பான். பரவாயில்ல கொஞ்சம் கியூட்டா தான் இருக்காங்க, அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு சைட்ல பார்ப்பான். பார்த்தா அங்கே நடுவுல பாலைவனத்தோட இருக்கிற ஒரு தலையை பார்ப்பான். என்னது இந்த தலை மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது, எல்லாரும் கியூட்டா இல்லை போல, சரி ஏதோ ஒண்ணு எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போவான். அப்போ ஒரு பொண்ணை பார்ப்பான். அந்த பொண்ணை பார்த்த உடனே ஓஹோ, ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டுக்கு இருக்க வேண்டிய ஆறா இந்த பொண்ணுகிட்ட இருக்கு, பரவாயில்ல, இங்க இருக்கிறவங்களையே இந்த பொண்ணு தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட பேர் என்னன்னு கேட்பான். இந்த பொண்ணோட பேரு கிம் ஜி வான். இந்த பொண்ணு பி ரேங்க் ட்ரைனிங் ரெஜிமெண்ட் இருக்குல்ல, அதுல ஃபர்ஸ்டா கிளியர் பண்ணியிருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த ஏ ரேங்க் காலமோட கோரை முத முதல்ல உடைச்சது, இந்த ரைடு ஒன்று போனாங்கல்ல, அதுல முத முதல்ல அதை உடைச்சது இந்த பொண்ணு தானா. ஸோ உண்மையிலேயே ஒரு கான்ஃபிடென்ட்டான ஸ்ட்ராங்கான ஒரு பொண்ணு தான். இந்த பொண்ணை பார்த்துட்டு பரவாயில்ல, இந்த மாதிரியான ஆளுங்க இருக்கிறதும் நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு யோசிச்சுட்டு நேரா நம்ம சோயை பார்க்கறதுக்காக போயிருப்பான். அங்க உடனே நம்ம சோய் சொல்லுவாரு, உண்மையிலேயே பீஸ் கில்டு இப்ப வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம கிட்டத்தட்ட 20 பி ரேங்க் ஹண்டரையும் 30க்கும் மேற்பட்ட சி ரேங்க் ஹண்டர்ஸையும் ஹையர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான ஒரு குரோத்து இப்ப இருக்கிற மார்க்கெட்டுக்கு உண்மையிலேயே நம்ம பீஸ் கில்டை எங்கேயோ கொண்டு போக போகுது அப்படின்னு சொல்லுவாரு. அதுவும் இல்லாம இந்த ஒரு குரோத்துக்கு நான் தான் ஒரு பெரிய பங்களிப்பே கொடுத்துருக்கேன் அப்படின்னு நம்ம ஜின் சொல்லும் போது கரெக்டு, ஆனா அதுக்காலலாம் உனக்கு போனஸ் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுவாரு. சை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு இவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சோயும் சொல்லுவாரு, ஒருவேளை எனக்காக ஒரு உதவி பண்ணினா அப்ப நான் ஏதாவது பார்த்து பண்றேன், ஒன்றும் பெரிய உதவியெல்லாம் கிடையாது, நீ ஜஸ்ட் இப்ப புதுசா சேர்ந்தவங்களை கொஞ்ச நாள் பார்த்துக்கணும், நாங்க ஓரளவு எல்லாத்தையுமே குறைச்சிட்டோம், ஸோ இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே உண்மையிலேயே பெஸ்டான ஆளுங்க தான், ஆனா இன்னமுமே அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று கிடையாது, ஸோ அது கிடைக்கிற வரைக்கும் நீ தான் அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அதெல்லாம் ஓகேங்க, எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இருக்காதுதான், ஆனா நான் ஏன் இங்கதான் நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நான் பட்லர் கிம் கிட்டையும் சாங் கிட்டையும் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாத்துக்கிருவாங்க, நீயும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. சரி ஹண்டர் இம் என்ன ஆனாரு அப்படின்னு நம்ம ஜின் கேட்கும்போது, இல்ல அவரை என்னால கான்டாக்ட் பண்ணவே முடியல, அவரு போன் கால்ஸ் எதையுமே அட்டன் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப நம்ம ஜின்னு தான் கிட்டத்தட்ட இந்த கில்டுல முக்காவாசி பேர் சேர்ந்தாங்கல்ல, அவங்களுக்கான காரணமே நம்ம ஜின்னுக்காக மட்டும்தான் அவங்க இந்த கில்டையே சேர்ந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம ஜின்னு வந்துட்டு அவங்க கூட இந்த மாதிரி பேசி ஒரு ரைடுக்கு போய் அவங்களுக்கு நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்தான் அப்படின்னா கண்டிப்பா அது எல்லாரோட கான்ஃபிடன்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணும். இந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம சோய் இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்ம ஜின்னுக்கு இப்போதைக்கு டைம் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. ஆக்சுவலா அவன் ஒரு 30 நாள் மட்டும்தான் இந்த இடத்துக்கு தங்கலான்னு வந்திருப்பான். ஒரு 3 மணி நேரம் மட்டும் முரிம்ல வந்து போற மாதிரி. அந்த ஒரு நேரத்துக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு ஏறாங்கேட்டை ரைட் பண்ணி வச்சுட்டோம்னா ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா இந்த நேரத்துல போயிட்டு இந்த மாதிரி புதுசா வந்தவங்களை பார்த்துக்கிட்டு இருந்தா தன்னோட டைம் வேஸ்ட் ஆகுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். உடனே அந்த சோய்கிட்டையும் சொல்லுவான், நீங்க சொன்னதுக்கெல்லாம் ஓகே, ஆனா என்னைய விட்டுருங்க, ஏன்னா இப்ப கில்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா நான் ஒரு எஃபிஷியன்டான வேலையை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் போயிட்டு ஏறாங்கேட்டை ரைட் பண்றது தான் நல்லது, அதை சொல்லி கொடுக்கறத விட இதுதான் பெட்டர் அப்படின்னு சொல்லுவான். ஓஹோ, எஃபிஷியன்சியா, நீ ஏன் எஃபிஷியன்சியை எடுத்துட்டு வந்த பாத்தியா, ஓகே எஃபிஷியன்சி தான் முக்கியம்னு நினைச்சீங்கன்னா அவங்கள இந்த மாதிரி பாத்துக்கிறதுக்கு நீ சம்மதிச்சதுக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சோய் சொல்லுவாரு. ஏங்க நான் சொல்லவே இல்லைங்க, நான் எப்பங்க அப்படி வார்த்தையை விட்டேனோனே, நீ என்ன சொன்ன, ஏறாங்கேட்டை ரைட் பண்றது தான் எஃபிஷியன்ட்னு சொன்ன. இப்பதான் ஏறாங்கேட்டு எதுவுமே இல்லையே, எல்லா கேட்டும் புக் ஆயிடுச்சு, அடுத்த ஒரு வாரத்துக்கு ஒரு கேட்டும் கிடையாது. ஸோ உன்னோட டைமை எஃபிஷியண்டா யூஸ் பண்ணணும்னா நீ கண்டிப்பா அவங்களுக்கு சொல்லி கொடுத்துதான் ஆகணும், அதனால நீ அதையே பண்ணு அப்படின்னு சொல்லிடுவாரு. ஏங்க என்கிட்ட போய் சொல்லாதீங்கன்னோனே, இந்தாப்பா நீயே பாத்துக்கோனோனே இவனும் கண்ணுல விளக்கணைய ஊத்திட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் தேடுவான். பார்த்தா எல்லா ஏறாங்கேட்டுமே புக் ஆயிருக்கும். அப்பதான் நம்ம ஜின்னு ஒரு நியூஸை கவனிப்பான். அந்த நியூஸ்ல இந்த பார்க் ஜிஹூன் இருந்தான்ல, அவன் இருந்த கில்டுல ஒரு ஏராங் ஹண்டர் இருப்பானா, அவன் இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு அந்த நியூஸ்ல இருக்கும். ஜங் ஹியூன் வூ அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஏராங் ஹண்டர் ஒரு கேட் ஆக்சிடென்ட்ல மாட்டி இறந்து போயிட்டான்னு இதுல இருக்கும். நம்ம ஜின்னும் இதை பெருசா கண்டுக்க மாட்டான். இப்ப நம்ம சோயும் சொல்லுவாரு, ஒருவேளை நீ மட்டும் இந்த இதுக்கு ஒத்துக்கிட்டீன்னா நான் உனக்கு 200% உன்னோட பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து அதிகமாவே தரேன், நீ ரைடுக்கு போகலாம், நிறைய பேருக்கு சொல்லி தரலாம், அது மட்டும் இல்லாம காசு சம்பாதிக்கலாம். எப்படி உண்மையிலேயே எஃபிஷியண்டா இருக்கா? அப்படி இல்லைன்னா எதுவுமே இல்லாம நீ உன் வீட்டுல போயிட்டு சும்மா இருக்கலாம், எது உனக்கு ஓகே அப்படின்னு பாத்துக்கோனோனே நம்ம ஜின்னும் கோவத்துல அந்த டேபை தூக்கி போடலான்னு வருவான். இதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா சிஸ்டம்ல இருந்து நோட்டிபிகேஷன் வரும். ஸோ ஒரு கொஸ்டாவே இந்த சிஸ்டம் வந்து சொல்லிடும். அவ்வளோதான். கொஸ்டா வந்ததுனால இதை அக்செப்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னுக்கு ஒரு எண்ணம் வந்துடும். அப்படியே அசையாம அதே இடத்துல நிப்பாரு. உடனே இந்த சோயும், நீ அசையாம நிக்கிறதையே நான் எஸ்ன்னு எடுத்துக்கிறேன், நீயும் போயிட்டு உடனே ரெடியாகு, நான் ஒரு சில பீராங்கேட்டை புக் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இப்ப அடுத்து பீராங்கேட்டுக்கு இவங்க போவாங்க. ஸோ இந்த நியூ மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக நம்ம ஜின்னும் கூடவே போயிருப்பான். இங்க நிறைய ரேட் மான்ஸ்டர்ஸ் கூட இந்த ட்ரைனிங்ஸ் எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களால சண்டையே ஒழுங்கா போட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மான்ஸ்டர்ஸ் இவங்களை போட்டு அடியடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும். அவங்க எல்லாரும் பயந்துட்டு தப்பு தப்பா எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையும் மேல இருந்து நம்ம சார் ஜின் பாத்துக்கிட்டு இருக்கார்ல, அவர் என்ன தெரியுமா மனசுக்குள்ள யோசிப்பாரு, நான் நைட்டுக்கு என்ன சாப்பிட்றது, மட்டன் போலாமா இல்ல வாத்து போலாமா, வாத்து சூப்பு குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது, சூப்பு ஒரு கை பாத்துருவோமா இல்ல மட்டன் 65 வச்சுக்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு என்ன சாப்பாடுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இங்க என்னடானா கீழே சண்டை போடுறவனுங்கெல்லாம் அந்த எலிக்கு சாப்பாடா மாறுற நிலைமையில இருப்பானுங்க. அப்பதான் நம்ம ஆளு இது எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே அவனுங்களும் கேட்பாங்க, ஏங்க ஜின் தேக்கியுங் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்னா நீங்க இம்ப்ரூவே ஆக மாட்டீங்க, ஸோ நோ ஹெல்ப் அப்படின்றவான். ஏங்க நாங்க இம்ப்ரூவே ஆகலைனாலும் பரவாயில்லைங்க, இப்படியே போச்சுன்னா நாங்க செத்தே போயிடுவோம், அப்புறம் இம்ப்ரூவ் ஆனா என்ன ஆகலைனா என்ன, எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பானுங்க. நம்ம ஜின்னு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சாவுன்றது எல்லாருக்குமே பிடிக்காத ஒண்ணுதான், அதுக்காக இப்படிலாம் பண்ணலாமா, இம்ப்ரூவ் ஆகணும்னா இம்ப்ரூவ் ஆகிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு சொல்லுவான். அப்ப தலையில பாலைவனத்தை வச்சுட்டு ஒருத்தர் இருந்தாரே, அவர் உடனே ஹெல்மெட்டே தூக்கி போட்டு கடுப்பாக்கி டேய் கீழே இறங்கி வரியா இல்லையா அப்படின்னு நம்ம ஜின்னை பார்த்து மிரட்டிக்கிட்டு இருப்பாரு. இப்ப கரெக்டா இந்த ஒரு குரூப்புக்கு நடுவுல ஒரு தைரியமான பொண்ணு இருக்கும், கிம் ஜி வான். அந்த பொண்ணு இருக்குல்ல, அது இந்த ரேட் மான்ஸ்டரை கொன்னுட்டு யாரும் நம்பிக்கையை விட்டுறாதீங்க, ஃபார்மேஷனுக்கு போங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க, நம்ம அடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கரெக்டா உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஜின்னு அவனோட இடத்துல இருந்து மறைஞ்சு ஒயிட் ஃபிளேம்ஸையும் சம்மன் பண்ணி நேரா ஓடி வந்துகிட்டு இருக்கிற அந்த மொத்த ரேட் மான்ஸ்டர்ஸ்க்கு நடுவுல போய் குதிக்க போவான். இப்ப அத்தோட இந்த ரைடையும் முடிச்சிருவான். ரைடை முடிச்சுட்டு வெளில வந்துட்டு இந்த பொண்ணை பாராட்டிக்கிட்டு இருப்பான், உண்மையிலே நல்ல காரியம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா பக்கத்திலேயே அந்த பாலைவன பீஸு தரையில வந்துட்டு தலையை மோதிட்டு அது பாட்டுக்கு நின்றுகிட்டு இருக்கும். நம்ம ஜின்னை எதிர்த்து பேசுனதுனால நம்ம ஜின்னு பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பான். ஸோ இன்னைக்கே இவங்களுக்கு இன்னும் 2 ரைடு இருக்கு, அதையும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம சோய் கிட்ட இருந்து ஒரு கால் வரும். என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம சோய் சொல்லுவாரு, ஜின் தேக்கும் ஒரு எமர்ஜென்சி, உடனே இல்சான் ஹாஸ்பிட்டலுக்கு வா, நம்ம ஹண்டர் இம் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காரு, ரொம்ப மோசமா அவருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஜின்னு வேக வேகமா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். கண்டிப்பா அவர் ரொம்ப கஷ்டத்துல இருந்திருக்காரு போல, அதனாலதான் இப்படிலாம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாங் சொல்லும். என்னாச்சு என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்கும்போது எல்லாமே அப்படித்தான், நீயே யோசிச்சு பாரு, இவரோட வயசு கம்மியான நிறைய ஸ்கில்டான டேலண்டடான ஆளுங்க கில்டுல வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவரு ஒரு ஈ ரேங்க் ஹண்டரா இன்னமும் இந்த கில்டுல இருக்காரு, அதனாலேயே நிறைய பேட் கமெண்ட்ஸ், அதனாலேயே இவருக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா தான் இருக்கும், அதனாலதான் கஷ்டத்துல இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாங் சொல்லும். சரி எனக்கு புரிஞ்சிருச்சு, ஆனா அப்படி நேத்து என்ன நடந்துச்சு, எதனால இவருக்கு இந்த நிலைமை வந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பான். ஆக்சுவலா நேத்து நைட்டு இவர் குடிச்சிருக்காரு. அப்படி குடிச்சிட்டு இவர் கஷ்டத்துல இருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக குடிச்சிட்டு இவர் ஒரு சண்டை போட்டிருக்காராம். சண்டையா? சண்டை போட்டதுல யார் இவர் இப்படி அடிச்சாங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம ஜின்னுக்கு டக்குன்னு தோணும், ஹண்டர்ஸா இவர் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். ஆமான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்லும். எவன் இவர் மேல கை வச்சது அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்கும் போது அடிச்ச 3 பேருமே அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டாங்க, யாருமே அந்த இடத்துல இல்லவே இல்லை. அதே மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்த சிசிடிவி கேமராவை வச்சும் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ்னால இவங்க யாரு அப்படின்றத கரெக்டா ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஸோ அவங்க யாருன்றதை இன்னும் கண்டுபிடிக்கலன்னு நம்ம சோய் சொல்லுவாரு.
அவங்க கொரியாவை சேர்ந்த, கொரியால ரெஜிஸ்டர் பண்ணாத ஹண்டரா இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சோய் சொல்லுவாரு. என்னது அப்படின்னா ஃபாரினர்ஸா அப்படின்னு நம்ம ஜின் கேட்கும்போது, இல்ல அங்க இருக்கிறவங்கள்ட்ட விசாரிக்கும் போது தான் தெரிய வந்துச்சு, அவங்க பாக்குறதுக்கு கொரியன்ஸ் மாதிரி தான் இருந்திருக்காங்க, அதே மாதிரி இந்த சண்டைய ஆரம்பிச்சதும் அவங்க தான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படின்னா என்னது இது, யார் அவங்க அப்படின்னு நம்ம ஜின் கேட்கும்போது நம்ம பட்லர் கிம் தான் சொல்லுவாரு, அவங்க டார்க் ஹண்டர்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. டார்க் ஹண்டர்ஸ்னா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அவேக்கண்டா இருக்காங்கல்ல, ஸோ இந்த மாதிரி அவேக்கண்டா ஆகிறவங்க எல்லாருமே இந்த ஹண்டர்ஸோட டேட்டா பேஸ்ல வருவாங்க. நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாலும் சரி, ரெஜிஸ்டர் பண்ணலைனாலும் சரி, அதாவது ஏதாவது ஒரு கில்டுக்கோ இல்லை மற்ற அசோசியேஷனுக்கு ரெஜிஸ்டர் பண்ணலைனாலும் இந்த டேட்டா பேஸ்ல நீங்க கண்டிப்பா வந்துருவீங்க. இந்த ஹண்டர்ஸ்ன்றவங்க உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஆளு. ஒரு அவேக்கண்டா இருந்தீங்கன்னா நீங்க நார்மல் ஹியூமனை விட கண்டிப்பா ஸ்ட்ராங்கா தான் இருப்பீங்க. அதாவது நம்ம ஜின்னு எஃப்ராங்க் ஹண்டரா இருந்த போது கண்டிப்பா ஒரு நார்மல் ஹியூமனை விட ஸ்ட்ராங்கா இருந்திருப்பான். ஸோ அப்படி இருக்கிற ஆளுங்க உண்மையிலேயே ஒரு வெப்பன் மாதிரி, அவங்க எந்த பக்கம் வேணாலும் மாறலான்றதுனால எல்லாரையுமே கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை அவேக்கன் ஆயிட்டு யாராவது வந்து அதை ஹண்டர் அசோசியேஷனுக்கு ரிப்போர்ட் பண்ணலைன்னா அவங்கள பிடிச்சி ஜெயில போட்டு எரிச்சிடுவாங்க. இதுதான் அவங்களுக்கு தண்டனையா இருக்கும். ஆனா இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பயப்படாம ஒரு சில பேர் ரெஜிஸ்டர் பண்ணாமே சுத்துவானுங்க. அவனுங்க தான் டார்க் ஹண்டர்ஸ். அவனுங்க எல்லாருமே கெட்ட எண்ணம் இருக்கிற ஹண்டர்ஸ் அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். அவனுங்கெல்லாம் கெட்டவனுங்க, ஆனா ஹண்டர்ஸா இருப்பானுங்க. சரி, அவங்கெல்லாம் அன்லிஸ்டட் அப்படின்னா அவங்கள நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம ஜின் கேட்பான். இல்ல, அன்லிஸ்டட் வேற, டார்க் ஹண்டர்ஸ் வேற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பட்லர் கிம் சொல்லுவாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கும்போது, ஆக்சுவலா அவேக்கன் ஆயிட்டு ஹண்டரா இருந்து அன்லிஸ்டடா இருந்துச்சா, அதாவது லிஸ்ட் பண்ணாம லிஸ்ட்ல வந்து சேராம இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்கள அன்லிஸ்டட்னு சொல்லலாம். ஆனா அந்த மாதிரி அன்லிஸ்டடா இருக்கிற ஆளுங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான ட்ரைனிங்க்கு போய், அதாவது அவன் கெட்டவனா இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான ட்ரைனிங்க்கு போய் அவன் ரொம்ப ரொம்ப கெட்டவனா மாறினானா அப்பதான் அவன் ஒரு டார்க் ஹண்டரா மாறுவான். ஸோ இந்த மாதிரியான ஆளுங்க தான் டார்க் ஹண்டர். இப்ப நம்ம ஜின்னு சொல்லுவான், இதுக்கு வாய்ப்பே கிடையாது, அன்லிஸ்டடே கிரிமினல்ஸு, அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை எப்படி ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு யாராவது சம்மதிப்பாங்க? அவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கிடைக்கிறதுக்கே வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்தா அது ஒரு கிரிமினல் ஆர்கனைசேஷனை உருவாக்குற மாதிரி தானே. அப்படியான ஒரு விஷயத்த எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம பட்லர் கிம் சொல்லுவாரு, கிரிமினல் ஆர்கனைசேஷனா, நீ சொன்னதுல பாதி உண்மை இருக்கு அப்படின்னு நம்ம பட்லர் கிம் சொன்னதும் நம்ம சோய் சொல்லுவாரு, தேக்யும் நீ இருக்கிற எல்லா கில்டுமே மக்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக மான்ஸ்டர்ஸை கொல்றதுக்காக இருக்குன்னு நினைக்கிறியா என்ன? இல்லை அப்படின்னு. இப்போ அன்னைக்கு நைட் காட்டுவாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லையே நம்ம ஹண்டர் இம்மை பார்த்துக்கிறதுக்காக நம்ம ஜின்னோ அவர் கூடவே இருப்பான்.
இப்ப அவரோட கையை கவனிப்பான். அவரோட கையில பெரிய ஒரு கீறல் இருக்கும். ஆக்சுவலா அவருக்கு கையே தனியா போயிருக்கும் போல, திருப்பி ஒட்ட வச்சிருக்காங்க போல. ஸோ இந்த மாதிரி பண்ணதுனால அவரால் நார்மலான லைஃபை லீட் பண்ண முடியும். ஆனா ஒரு ஹண்டரா இனிமேல் நம்ம ஹண்டர் இமால கண்டினியூ பண்ண முடியாது. அப்பதான் நம்ம ஜின்னும் சொல்லுவான், நான் தான் இன்னும் கொஞ்சம் இது எல்லாத்தையும் தெளிவா கவனிச்சிருக்கணும் அப்படின்னு. இப்ப நம்ம சோய் சொன்னதை யோசிச்சு பார்ப்பான். எங்கெல்லாம் வந்து மக்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் கண்டிப்பா பணம் இருக்கும். எங்க பணம் இருக்கோ அங்க பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கொரியாலேயே இருக்கிற டாப் 10 பணக்காரவங்க அவங்க எல்லாரும் பார்க்கறதுக்கு வெளில இருந்து பார்த்தா நல்ல பெரிய பெரிய பிஸ்னஸ் வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாருமே பெரிய பெரிய கில்டோட கை கூலிங்க. அவங்க எல்லாருமே அந்த பெரிய பெரிய கில்டு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. இது இங்க மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் இதே மாதிரி தான் இருக்கும். டார்க் ஹண்டர்ஸ் எல்லாருமே இந்த பெரிய பெரிய கில்டுக்கு ஒரு ஹிடன் வெப்பன் மாதிரி, தேவையான நேரத்துல அவங்களே யூஸ் பண்ணிக்கிற ஒன்று தான் இது அப்படின்னு சொல்லுவாரு. சரி, இது எல்லாம் எனக்கும் புரியுது. ஆனா ஹண்டர் இம்மு கூட வந்து எதுக்காக சண்டை போடணும், அவரை எதுக்காக அடிக்கணும், இது எனக்கு புரியவே இல்லையே அப்படின்னு நம்ம ஜின் கேட்பான். இப்ப நம்ம சோயும் சொல்லுவாரு, தேக்யும் நீ உண்மையிலேயே ரொம்ப குழந்தையா இருக்க. இந்த ஒரு உலகத்துல மக்களை இல்ல, ஏன் பெரிய பெரிய கில்டையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான ஆளுங்க இருக்காங்க. நீ இப்பயும் வந்துட்டு இந்த மாதிரி இவர் அடிக்க காரணம் வேணும் அவர் அடிக்க காரணம் வேணும்னு தேடிக்கிட்டு இருக்கியா? இப்ப நம்ம ஜின் யோசிப்பான், நான் ஒன்றும் குழந்தை கிடையாது, நான் ஒரு முட்டாள். இது முரிமை விட டிஃப்ரெண்டா இருக்கும்னு நான் தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு சோசியல் வெல்ஃபேர், எத்திக்ஸு, சட்டம்னு எல்லாமே இங்க இருக்கு. முரிமை விட ரொம்ப ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டான சிவிலைசேஷன். இங்க பவருக்கான ஸ்ட்ரகிள் இருக்கும். ஆனா இப்படி ஒன்று நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அனுப்புனவன் யாரா வேணாலும் இருக்கட்டும், எவனா வேணாலும் இருக்கட்டும், கண்டிப்பா அவனை நான் தேடி கண்டுபிடிப்பேன். தேடி கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு முடிவை நானே கட்டுவேன் அப்படின்னு யோசிப்பான். இப்போ நம்ம சோய் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வரும், நேராக கில்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஜின்னும் நேராக பீஸ் கில்டுக்கு கிளம்பி போயிடுவான். அங்கே போய் பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த ஒரு சில இன்டர்நெட் ஆர்டிகல்ஸை எடுத்து நம்ம சோய் காமிச்சுக்கிட்டு இருப்பாரு. நம்ம ஜின்னும் அது எல்லாத்தையும் படிச்சு பார்ப்பான். பார்த்தா அது எல்லா ஆர்டிக்கல்லையும் நம்ம ஜின்னை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஆர்டிக்கலுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்டும் சரி, எல்லாத்துலேயும் நம்ம ஜின்னை பத்தி தப்பா தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஜின்னுக்கு சப்போர்ட் பண்ணவங்க அந்த மாதிரி இல்லாம இப்ப நம்ம ஜின்னை பத்தி தப்பா பேசுறதுக்குன்னே நிறைய பேர் வந்துருவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடினா கிட்டத்தட்ட காலையில 4 மணிக்கு, காலையில 4 மணிக்கு கூட இந்த ஒரு ஆர்டிக்கலை 5000 பேருக்கு மேல படிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோய் சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
உண்மையிலேயே நம்ம ஜின்னு இப்போ ரொம்ப கோவத்துல இருப்பான். உடனே அவரும் சொல்லுவாரு, அதை மட்டும் பார்க்காத, இன்னும் கீழே பாரு அப்படின்னு. அப்படி கீழே பார்க்கும்போது தான் நம்ம ஜின்னு ஏற்கனவே ஒரு தடவை ஒருத்தனை அசிங்கப்படுத்தினால நம்ம ஜின்னு கூட சீராங் ஹண்டரா மாறும்போது தன்னோட கில்டுலேயே திரும்பி வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்கறதுக்காக வந்தான். நம்ம ஜின்னு கூட அவனை அங்கேயே விட்டுட்டு அசிங்கப்படுத்திட்டு போனான்ல, அவன் பிரஸ்க்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பான். அந்த இன்டர்வியூல என்ன தெரியுமா சொல்லியிருப்பான், இந்த மாதிரி ஜின்னு உண்மையிலேயே ஒரு மோசமான ஆளு, அவன் யார் பேச்சையும் கேட்டதே கிடையாது, அவனோட ஓன் சர்வைவல்காக அவன் என்ன வேணாலும் பண்ணுவான். 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் அப்ப கூட அவனோட டீம்மேட்ஸ் எல்லாத்தையும் அவன் காவு கொடுத்துட்டு அங்கிருந்து அவன் மட்டும் தப்பிச்சு ஓடி வந்துட்டான், இந்த மாதிரிலாம் அவன் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒருத்தன் இன்டர்வியூ கொடுத்துருப்பான். இதை கேட்டு இன்னும் கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் நம்ம ஜின்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இவ்வளோத்தையும் பண்ணவங்க தான் கண்டிப்பா அந்த டார்க் ஹண்டர்ஸையும் அனுப்பிச்சிருக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம ஜின்னையும் இந்த பீஸ் கில்டையும் காலி பண்றதுக்கான ஒரு பிளான் மாதிரி தான் தெரியுது. இப்ப நம்ம ஜின் சொல்லுவான், இவ்வளோ பேரு என்னைய பத்தி திட்டி போட்டிருக்காங்க, அதெல்லாம் ஓகே, ஆனா ஹண்டர் இம்முக்கு இப்படி நடந்ததை பத்தி ஒரு ஆர்டிக்கல் கூட இல்ல, ஒரு சின்ன பிட்டு நியூஸ்ல கூட வரல எப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருப்பான். உடனே இந்த சாங் பொண்ணும் கேட்கும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஏதாவது இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்துச்சா அப்படின்னு. இல்ல வரவே இல்லை அப்படின்னு நம்ம சோய் சொல்லிடுவாரு. இதுக்கு காரணம் கண்டிப்பா போலீஸ்க்கு கூட யாராவது ப்ரெஷர் கொடுப்பாங்க, அந்த ஒரு காரணத்தினாலதான் செக்யூரிட்டி ஃபுட்டேஜை கூட அவங்களே வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோய் சொல்லுவாரு. சரி, அப்ப அந்த சண்டையை நேர்ல பார்த்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள போய் பார்க்கலாமே அப்படின்னு நம்ம ஜின் கேட்கும் போது, இல்ல அவங்க கூட இருந்த கான்டாக்டும் நமக்கு கட் ஆயிடுச்சு, இப்ப அவங்க கூட எங்க இருக்காங்கன்னு நமக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவாரு. சை, எப்படி எந்த பக்கம் போனாலும் ஒரு முட்டுக்கட்டையா இருக்கு, இந்த நேரத்துல நம்ம என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா அப்ப இருந்த ஒரு பிக்னிக் கில்டுல நம்ம ஜின்னு கொஞ்சம் நல்லவனா தான் இருந்திருப்பான். அப்படி இருக்கிறப்ப இப்ப நம்ம ஜின்னை பத்தி ஏன் இந்த மாதிரி தப்பா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாங் கேட்கும். ஒருவேளை மத்தவனுங்க வேற கூட நம்ம ஜின் கூட வேலை பார்த்தவனுங்க வந்து இப்ப இன்டர்வியூ கொடுத்தாலும் அவனுங்க நம்ம ஜின்னை பத்தி இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க தானே அப்படின்னு சொல்லி இந்த சாங் கேட்கும். ஆனா நம்ம ஜின் சொல்லுவான், நம்ம எல்லாருமே காசுக்காக நம்மளோட உயிரை பணையம் வைக்கிறோம், அப்ப ஃப்ரீயா காசு வருதுன்னா என்னைய பத்தி தப்பா சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு, கண்டிப்பா யாரு வேணாலும் சொல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு சொல்லுவான். உடனே நம்ம சோயும் சிரிச்சுட்டு, உன்னைய நான் குழந்தைன்னு சொன்னேன், ஆனா நீயும் கொஞ்சம் பெரியவன் மாதிரி தான் யோசிக்கிற அப்படின்னு சொல்லுவாரா. கரெக்டா நம்ம பட்லர் கிம் கிட்ட இருந்து கால் வரும். நம்ம இங்கேயே உட்கார்ந்துருந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, அடி வாங்கிக்கிட்டே இருந்தா எப்படி, நம்மளும் திருப்பி அடி கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணுவாரு. நம்ம பட்லர் கிம் எனக்கு ஒரு லீட் கிடைச்சிருக்குன்னு சொல்லுவாரு. ஸோ இந்த பிரச்சனைக்கு இவங்களுக்கு ஒரு லீட் கிடைச்சிருக்கும். இப்ப இவங்க ஒரு கார்ல போயிட்டு தூரத்துல இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அங்க ஒருத்தன் தனியா ஓடிக்கிட்டு இருப்பான், ஒரு குண்டு பையன். நம்ம ஜின்னு அந்த கார்ல இருந்துட்டு இவனை பாப்பா. ஓ, இங்க தான் இந்த எலி ஓடிக்கிட்டு இருக்கா, இந்த எலிக்கான முடிவை நானே கட்ட போறேன்னு நம்ம ஜின் சொல்லுவான். இப்ப நம்ம ஜின்னு கண்டுபிடிச்ச எல்லாரையும் என்ன பண்ண காத்திருக்கான், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் எப்படி நம்ம ஜின்னு அதிரடியா ஹேண்டில் பண்ண போறான்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சேனோரா கைஸ், அரிகத்தோ வசாய்மஸ்.